Hi students, welcome back to Learning Journey. ஆக்சுவலாக ஒரு வீட்டில் கணவன் மனைவி இருப்பாங்க இல்லையா? அவங்க வீட்டில் கணவன் வந்துட்டு நல்ல கலகலன்னு பேசி மற்றவங்களோட நல்லா பேசுவாங்க. மனைவி அமைதி டைப்பாக இருப்பாங்க. ஒரு சில வீட்டில் மனைவி கலகலன்னு மற்றவங்களோட பேசுவாங்க, கணவன் வந்துட்டு ரிசர்வ் டைப், அதாவது அமைதியாக இருப்பாங்க. இதனால் என்னென்னா, சமுதாயத்தில் கலகலன்னு பேசுகிறவங்களோட கலகலன்னு மக்கள் பேசுவாங்க. இதனால் கலகலன்னு பேசாதவங்க வந்துட்டு ஒன்றுமே தெரியாதவங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஸோ என்ன, எப்போவுமே வந்துட்டு ஒரு புருஷன் பொண்டாட்டி அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் கணவன் மனைவி ஆகிறாங்க இல்லையா? அந்த அவங்க ஆக்சுவலாக வந்துட்டு எங்கேயோ இருந்து இந்த பெண் வரா, அதே மாதிரி எங்கேயோ இருந்து இந்த ஆண் வராங்க. ஸோ இந்த கணவன் அப்படிங்கிறவங்களுக்கு மனைவி புதுசு, மனைவி அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் புதுசு ஸ்டார்டிங்லலாம். ஸோ அவங்கவுங்க குடும்பத்தில் யார் எந்த மாதிரி டைப்பு, ஒன்றா கலகலன்னு பேசுகிற டைப்பு, அமைதியாக இருக்கிற டைப், அந்த மாதிரி மாறும். இதனால் அடடா இவங்க நல்லா பேசுகிறாங்களே கலகலன்னு, நம்ம பேசலையே, நம்ம பேசாதனால யாரும் நம்ம கூட பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி பார்த்து நினைக்கிறதும் பொண்டாட்டி புருஷனை பார்த்து நினைக்கிறதும் இயற்கை தான். ஆனால் நம்ம நினைக்க வேண்டாம். புல்லாங்குழல் இருக்கு இல்லையா, புல்லாங்குழல் இப்போ நம்ம வந்து ஸ்டஃப்புடு புல்லாங்குழலாக இருக்கணும். ஸ்டஃப்புடு என்ன சொல்கிறது, ஹாலோவாக இருக்கக்கூடாது. வெறும் பொள்ளையான ஒரு கோல் மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து நம்ம ஸ்டஃப்டாக இருக்கணும், அது ஃபில்டாக இருக்கணும். வெறும் உருண்டையாக அந்த என்ன சொல்லுவோம், புல்லாங்குழலில் வந்துட்டு ஓட்டை இருக்கு இல்லையா, அதாவது புல்லாங்குழல் ஃபுல்லாக பொள்ளையாட்டிருக்கும். ஆனால் அது பொள்ளையாக இருக்கிறனால தான் அதில் அதுவும் சின்ன சின்ன ஓட்டைகளும் இருக்கிறனால தான் அருமையான ஒரு இசை அமைக்க முடியுது. ஸோ ஒன்றுமில்லை நம்ம அப்படின்னு நினைக்கக்கூடாது. வெத்து பொள்ளையாக இருக்கக்கூடிய ஹாலோன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு குழாய் இருக்குன்னா அதில் வந்துட்டு வெறும் ஒன்றுமில்லாத ஒரு குழாய் மாதிரி, அதில் வந்து அடைச்சிருக்கிற குழாய் வந்துட்டு அதில் வந்து ஸ்டஃப்டுன்னு என்ன, நல்லா அது அடைச்சிருக்கும், அது வந்து அறிவு அடைச்சிருக்கும், அனுபவம் அடைச்சிருக்குங்கிற மாதிரி உண்டான குழல். ஆனால் அது ஒரு விதம். நம்ம ஐயோ நம்ம ஓட்டையான புல்லாங்குழலாக இருக்கோமே, பொள்ளையாக இருக்கோமே அப்படின்னு நினச்சா அது வந்து தவறு. அதுக்கு பதிலாக நம்ம நினைக்கலாம், அது என்ன வந்து என்னதான் இருந்தாலும் அந்த ஓட்டையான புல்லாங்குழலாக இருந்தாலும் அதுக்குள்ளே சின்ன சின்ன சைடில் ஓட்டை இருந்தாலும் அதன் மூலமாக இசை எழுப்ப முடியுது. அதில் மக்கள் எல்லோரும் மயங்குறாங்க. ஸோ நீங்கள் நம்ம பொள்ளையான புல்லாங்குழல் அப்படி இருந்தாலும் அதுக்கும் மயங்கி பாட்டு இசைக்கு மயங்காத இறைவன் அப்படிங்கிற மாதிரி அதையும் இசைக்கும் அந்த இசைக்கும் மயங்கி இருக்கக்கூடிய உலகத்தில் தான் இருக்கும். ஸோ நம்ம எப்போவுமே நல்ல மணமான ஒரு மலர் தான் எப்போவுமே. அதனால் ஐயோ நம்ம ஒன்றும் இல்லையே, நம்ம வேஸ்ட் அப்படின்னு நினைக்க வேண்டாம்.